வாழ்க்கையும் ஜோதிடமும் வேறு வேறு விஷயங்களே இல்லை, ரெண்டும் ஒன்றா தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த பாரம்பரிய ஜோதிடத்தில் நிறைய பிரிவுகள் இருக்குது, நிறைய வகைகள் இருக்குது. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, எதை எங்கே அப்ளை பண்ணணும்னு தெரியாமல் எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக அப்ளை பண்ணும்போது ஒரு காம்ப்ளெக்ஸான ஒரு சினாரியோ உருவாயிடுது. வயதுக்கு ஏற்ற மாதிரி லக்னம் கேரக்டர் மாறிட்டே தான் போகுது. ஆனால் பாரம்பரிய ஜோதிடத்தில் இந்த லக்னம் ஃபிக்ஸ்டாக இருக்குது. அப்போது அந்த கேரக்டர் மாற்றத்தை பிரதிபலிக்கக்கூடிய தன்மையில் அது இல்லை. நார்மலாக டிவியில் பார்க்குறதோ இல்லை பேப்பரில் பார்க்குறதோ இல்லை அந்த கேலண்டரில் பார்க்குற விஷயங்கள் எல்லாம் ராசியின் அடிப்படையில் இருக்கும். Deepam Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சாந்தகுமார், A L P astrologer, சென்னையிலேருந்து. பாரம்பரிய ஜோதிடம்ன்றது எந்த காலத்துலேருந்து இருக்குன்னே சொல்ல முடியாத அளவுக்கு பழமை வாய்ந்தது. ஆனால் வாழ்க்கைன்றதுக்கு தான் ஜோதிடமே தவிர ஜோதிடத்துக்காக வாழ்க்கை இல்லை. வாழ்க்கையும் ஜோதிடமும் வேறு வேறு விஷயங்களே இல்லை, ரெண்டும் ஒன்றா தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த பாரம்பரிய ஜோதிடத்தில் நிறைய பிரிவுகள் இருக்குது, நிறைய வகைகள் இருக்குது. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, எதை எங்கே அப்ளை பண்ணணும்னு தெரியாமல் எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக அப்ளை பண்ணும்போது ஒரு காம்ப்ளெக்ஸான ஒரு சினாரியோ உருவாயிடுது. அப்போது ஒரு வாழ்வியல் ரீதியான ஒரு விஷயத்துக்கு பதில்கள் தர தரத்துக்கு பதிலாக அது வேற எங்கேயோ திசை மாறி கொண்டு போயிட்டே இருக்குது அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இருக்குது. இது எங்களுடைய குருநாதர் திரு புதுவுடை மூர்த்தி ஐயா அவங்களுக்கு இந்த முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அவர் இதை புரிஞ்சுக்கிட்டாரு. இந்த வாழ்வியலோடு ஒத்து வராத விஷயங்களை நம்ம ஜோதிடத்தில் வச்சுக்கிட்டு அதனால் அதை பயனற்றதாக வச்சுட்டு இருக்கிற ஒரு காலகட்டத்தை மாற்றி எடுத்து ஒரு வாழ்வியலோடு சம்மந்தப்பட்ட ஒரு நிகழ்வாக அதை மாற்றணும்னு முடிவெடுத்து அவருடைய தேடுதல் இருந்தது. அப்படி தேடி வரும்போது வயதுக்கும் லக்னத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சார். லக்னம் அப்படின்னா என்னென்னா, ஜென்ம லக்னம்னு பாரம்பரிய முறையில் சொல்லுவாங்க. இந்த பாரம்பரிய முறையில் லக்னம்ன்றது உயிர், உடல், ஒரு பிறந்த இடத்தினுடைய அடையாளம், இதெல்லாம் சேர்ந்தது. ஒரு காலமும் நேரமும் குவாண்டம் ஃபிசிக்ஸ்னு பேசுகிறோம். இதை காலமும் நேரமும் தான் பேச இடமும் காலமும் தான் குவாண்டம் ஃபிசிக்ஸ்னே பேசுகிறோம். அந்த விஷயத்தெல்லாம் ஏற்கனவே ஜோதிடத்தினுடைய அடிப்படையிலேயே இருக்குது. இப்போ பிறந்த இடத்தையும் பிறந்த நேரத்தையும் ஒருங்கிணைத்து ஒரு அடையாளப்படுத்துறது தான் லக்னம் அப்படிங்கிறது. இது வயதுக்கு தகுந்த மாதிரி அந்த லக்னத்தினுடைய தன்மைகளுக்கு கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம் லக்னம்னா. இப்போ வயதுக்கு ஏற்ற மாதிரி லக்னம் கேரக்டர் மாறிக்கிட்டே தான் போகுது. ஆனால் பாரம்பரிய ஜோதிடத்தில் இந்த லக்னம் ஃபிக்ஸ்டாக இருக்குது. அப்போது அந்த கேரக்டர் மாற்றத்தை பிரதிபலிக்கக்கூடிய தன்மையில் அது இல்லை அப்படிங்கிறத இவர் புரிஞ்சுக்கிட்டாரு. ஜென்ம லக்னத்தை நம்ம எதுவும் டிஸ்டர்ப் பண்ணல, அந்த பாரம்பரியத்தில் இருக்கிறத அப்படியே தான் எடுத்துக்கிறோம். ஆனால் வயதுக்கான ஒரு லக்னமாக பொதுவுடைமூர்த்தி ஐயா அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கு ஏஎல்பி லக்னம், அக்ஷய லக்ன பத்ததி அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. அக்ஷயம் அப்படின்னா வளருதல் அப்படின்னு அர்த்தம், லக்னம் அப்படின்னா லக்னம், பத்ததின்னா வரிசைப்படுத்துதல் அப்படிங்கிற அர்த்தத்தில் இந்த பெயர் வச்சுருக்காங்க. வயதுக்கு ஏற்ற மாதிரி இந்த லக்னம் வளரும் அப்படிங்கிறது தான் இங்கே அடிப்படை. மொத்தம் பன்னிரெண்டு கட்டம் இருக்குது. நூற்றி இருபது வருஷம் மனுஷனுடைய ஆயுள். இந்த நூற்றி இருபது வருஷம் ஆயுளுக்கு இந்த பன்னிரெண்டு கட்டங்களை பிரித்து கொடுக்கும்போது ஒரு லக்னம், ஒரு கட்டம், அதாவது ஒரு வீடுன்னு சொல்லுவோம். இந்த வீட்டுக்கு பத்து வருடம் கணக்கு. இப்போ ஒவ்வொரு பத்து வருடத்துக்கும் லக்னம் அடுத்தடுத்த கட்டத்துக்கு ஏஎல்பி லக்னம் வளர்ந்துக்கிட்டே இருக்குன்றது தான் இவருடைய கண்டுபிடிப்பு. இதனால என்ன நன்மை இருக்குன்னா, இந்த வயசுக்கு என்ன நிகழ்வு ஜாதகர் சந்திப்பார் அப்படிங்கிறத தெளிவாக கண்டுபிடிக்கிறதுக்கு நேரடியான பதில்கள் கிடைக்குது. அது துல்லியமாகவும் இருக்குது அப்படிங்கிறது தான் இதனுடைய முக்கிய விசேஷமே. ஒருத்தருடைய ஜாதகன்றது தான் ரொம்ப முக்கியம். அதில் லக்னன்றது ரொம்ப முக்கியம். லக்னத்தை அடிப்படையில் வரும்போது தான் ஜாதக பலன்கள்னு வரும். ஆனால் நீங்கள் நார்மலாக டிவியில் பார்க்குறதோ இல்லை பேப்பரில் பார்க்குறதோ இல்லை அந்த கேலண்டரில் பார்க்குற விஷயங்கள் எல்லாம் ராசியின் அடிப்படையில் இருக்கும். ராசி அப்படின்னா என்னென்னா, பிறக்கும்போது ஒருத்தருடைய சந்திரன் இருக்கிறது தான் ராசின்னு சொல்கிறோம். அப்போ இந்த ராசியின் அடிப்படையில் ஒரு இன்றைய கிரக நிலைகள் எப்படி இருக்குன்றதை பொறுத்து அதுக்கு பலன் சொல்லக்கூடிய முறை தான் நம்ம நார்மலாக டிவிலையும் பேப்பர்லேயும் எல்லாம் பார்க்குறது. இது ரொம்ப புத்தம் பொதுவாக இருக்கும். வயசை கன்சிடரே பண்ணிக்கிறது இல்லை. அப்படி இருக்கும்போது ஒரு மேம்போக்காக ஓரளவுக்கு இருக்குமான்னா இருக்கும், ஒரு பத்து சதவீதம் பொருத்தம். இதை இன்றைக்கி பேப்பர்லேயோ டிவிலையோ சொல்கிறவங்களே கூட இதை சொல்லி தான் சொல்கிறாங்க. ஆனால் திரும்ப திரும்ப நம்ம அங்கேயே தான் போய் நிற்கிறோமே தவிர என் ஜாதகத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கறது இல்லை. குறிப்பாக சொல்லணுன்னா இப்போது வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு, இப்போ சிம்மராசி யார் யாருக்கெல்லாம் போதோ அவங்களெல்லாம் எட்டில் சனி இருக்குது அப்படின்னு ஒரு நிகழ்வு இருக்குது. எட்டில் சனி, அஷ்டம சனி, அப்போ ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிற பலன் சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஆனால் எத்தனை சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த கஷ்டம் இருக்குது, ரொம்ப மோசமான துயரங்கள் இருக்குது, தீராத பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ஒரு பத்து சதவீதம் பேருக்கு தான் பொருந்தும். மீதி தொண்ணூறு சதவீதத்துக்கு அவங்கவுங்க ஜாதக ரீதியாக என்ன பலன்கள் இருக்கோ அதை தான் நடந்துகிட்டு இருக்கும். அப்போ இந்த பத்து சதவீதம் பொருத்தத்தை எல்லாருக்கும் பொருத்த முடியுமான்னா, அஞ்சு வயசு குழந்தைக்கு இந்த பிரச்சனையே இருக்காது, எழுபது வயசு பெரியவருக்கு இது வேறு மாதிரி பிரச்சனையாக இருக்கும். அப்போ இது வந்து ரொம்ப ஜென்ரலைஸ்டாக பேசுகிற ஒரு நிகழ்வாக எடுத்துக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் ஏஎல்பி முறையில் அவங்கவுங்க ஜாதகத்துக்கு அவங்கவுங்க தனித்தனியாக பலன் எடுக்கும்போது தான் அது சரியான தீர்வுகளாக இருக்கும். பொத்தம் பொதுவாக பலன் எடுக்கிறதுன்றது ஒரு சரியான நிகழ்வாக இருக்காதுன்றது இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன்.